ஹாய் ஹலோ, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டுடே வந்து பார்த்திங்கன்னா சட்னி செய்ய போகிறோங்க. ஓகேங்களா? வேர்க்கடலை கொத்தமல்லி இலை சட்னி சூப்பராக இருக்குங்க இட்லி தோசைக்கு. அது எப்படி செய்யலான்னா, அதுக்கு துருவினா தேங்காய் எடுத்திருக்கேன். நீங்கள் கட் பண்ணுறதுனாலும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். பட் கட் பண்ணால் மிக்சியில் வந்து ரவுண்ட் ரவுண்டாக வந்து நின்றுடும். அதனால் நான் வந்து இந்த மாதிரி துருவி எடுத்திருக்கேன். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வறுத்த வேர்க்கடலை இந்த மாதிரி வந்து நம்ம வீட்டிலேயே விளைஞ்சதுங்க. ஓகேங்களா? இப்போ நம்ம தோட்டத்தில் விளைஞ்ச வேர்க்கடலை, புது வேர்க்கடலை தான் இந்த மாதிரி வறுத்து தோல் உரிச்சு எடுத்துருக்கு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு 5-6 வரமிளகாய் எடுத்திருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு புடி வந்து மல்லி இலை எடுத்திருக்கேன். ஓகேங்களா? இந்த மாதிரி வந்து ஃப்ரெஷ்ஷான மல்லித்தழையை அப்படியே மிக்சியில் போட்டு அரைச்சா சூப்பராக இருக்குங்க. நம்ம வறுத்துட்டோன்னா என்னோட வதக்கிட்டோன்னா வந்து அந்த டேஸ்ட்டு போயிடும். நீங்கள் இந்த மாதிரி பச்சையாக செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட்டு ஒரு 3 பல் பூண்டு எடுத்திருக்கேன். தேவையான அளவு உப்பு. இதெல்லாம் இப்போ மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் வந்து ஃபஸ்ட்டு தேங்காய் சேர்த்துக்கலாம். அதுக்கு அடுத்தது வந்து வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு இந்த வரமிளகாவை சேர்த்துக்கலாம். 3 பல்லு பூண்டு தாங்க வைக்கணும். மிச்சமாக வச்சிங்க, அதிகமாக வச்சிங்கன்னா இது என்ன ஆகிடும்னா ஒரு மாதிரி பூண்டு வாசனை அடிக்கும். கொத்தமல்லி தலையும் நம்ம அப்படியே சேர்த்துக்கலாம். அதுக்கடுத்து உப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு வந்து உங்களுக்கு எப்படி பத்துமோ அந்த மாதிரி சேர்த்துக்குங்க. ஓகேங்களா? நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கூட ஆட் பண்ணிக்கலாம். உப்பு அதிகமாக சேர்த்துறாதீங்க. ஓகேங்களா? அவ்வளோதாங்க. இப்போ மிக்சி ஜாரில் போட்டாச்சு. ஃபஸ்ட்டு வந்து தண்ணி ஊற்றாமல் ஒரு 2 சுற்று சுற்றிக்கலாம். அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி கொர கொரன்னு பார்த்திங்கன்னா அரைச்சிக்கலாம். ஓகேவா? ஏன்னா வந்து நம்ம ஃபஸ்ட்டே தண்ணி சேர்த்துட்டோம்னா என்ன ஆகிடும், சிலதெல்லாம் அரையாமல் அப்படியே நின்றுடும். இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சிக்கிட்டு அப்புறம் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். பார்த்திங்கன்னா அரைச்சி எடுத்துக்கிட்டோம். சூப்பராக ஆயிடுச்சு. இப்போ தாளிச்சிக்கலாம். ரொம்ப நைஸாக இருந்தால் நல்லா இருக்காது. இப்போ சூப்பராக வந்து நல்லா அரைஞ்சிருச்சு. அவ்வளோதாங்க, தாளிச்சாச்சுங்க. சூப்பரான வேர்க்கடலை தேங்காய் கொத்தமல்லி சட்னி ரெடி. ஓகேங்களா? இது கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு இது எப்படி இருக்குன்னு மறக்காமல் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லணும். கமெண்ட்டில் வந்து எங்கே சொல்லவே மாட்டேறீங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு சமைச்சு போடுறேங்க. ஓகேங்களா? மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேங்களா? பாய்.